Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதி யோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது விரிவாக தெளிவாக பார்க்கலாம். நேயர்களே, வருகின்ற சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா தை மாதம் மூணாம் தேதி ஆங்கில தேதிப்படி பார்க்கும்போது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் செவ்வாய்க்கிழமை மாலை சரியாக ஒரு ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு நடைபெறுகிறது. மகர ராசியிலிருந்து கும்பத்திற்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. இரண்டுமே சனி பகவான வீடாக இருந்தாலும் பனிரெண்டு ராசிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டில் தான் சனி பகவான் அதிக பலம் பெறுவார். என்ன காரணம்னா அவர் ஆட்சி மூலதிரிகோணம், அது இருட்டு ராசி, அதனுடைய சிம்பிள் வந்து கலசம், மேலும் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் இதெல்லாம் உள்ளார இடம்பெறுகிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள். இப்படி பல காரணங்களால் அவருடைய சக்தி வந்து அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல சனி பகவான் யோக பலன்களை தரக்கூடிய தன்மையில் வந்தால் அதிகப்படியான யோகங்களையும், கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் வந்தால் நிச்சயமாக கடுமையான பாதிப்புகளும் ஏற்படும். இந்த இடத்தை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ரெண்டரை வருடங்கள் பயணம் பண்ணாலும் முதலில் அந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் மட்டும் அறுபது நாள் இருக்கார். சதய நட்சத்திரத்தில் ஒன்றரை வருடங்கள் இருபதரை மாதங்கள் இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் வந்து அங்கே இருக்கார். இப்போ இதை சரியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமகம், கரணத்தை எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது யார் யாருக்கு முதல்ல அறுபது நாள் எப்படி வேலை பார்க்கும், அடுத்தது இருபது மாதங்கள் எப்படி வேலை பார்க்கும், அடுத்தது ஒரு தொண்ணூறு நாட்கள் மூணு மாதங்கள் எப்படி வேலை பார்க்கும், யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம அக்யூரேட்டாக தோராயமாக இல்லாமல் ரொம்ப அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமகம், கரணத்தை மட்டும் கரெக்டாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகங்களில் அது வந்து ஒரு பக்க ஜாதகமாக இருந்தாலும் புத்தகமாக இருந்தாலும் அது வந்து இருக்கும், சரிங்களா? இப்போ அடுத்தது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஹிண்டு கேலண்டர்னு ஒரு ஆப், ஃப்ரீ ஆப் இருக்குது. ஆண்ட்ராய்டு மொபைலில் நீங்கள் இறக்கிக்கலாம். அதில் ரைட் சைடில் பஞ்சாங்கம்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா அன்றைய நாளுக்கு உண்டான திதி, நித்திய நாமயோகம், கரணம் இதெல்லாம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு முடியுதுன்ற போன்ற விவரங்கள் வந்து இருக்கும். அதில் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் வந்து என்றைக்கு செய்தால் நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் சனி ஓரையில் பரிகாரங்கள் பண்ணுறது வழக்கம். அதை விட நம்ம வந்து சகுனிகரணம், கௌளவகரணம், அடுத்தது பார்த்திங்கன்னா பாலவம், நாகவம், சதுஸ்பாதம், பவம், இந்த மாதிரி கரணங்களில் இந்த கும்பராசியில் செல்லுகின்ற சனி பகவானுக்கு பரிகாரங்கள் செய்வது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம பண்ணும்போது இந்த தோஷம் வந்து உடனே நிவர்த்தி கிடைக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு பொறுத்தவரை முதல் அறுபது நாள் இந்த சனி பெயர்ச்சி நடைபெறுகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்திலிருந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் வரை ஒரு அறுபது நாள். இது யார் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்னா, நீங்கள் பிறந்தது கௌளவம், சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், பாலவம், பவகரணம், அது இல்லாமல் கரசைகரணம். இதில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு யோகமான நேரம். அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருடமும் யோகமான நேரம். அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நாளும் உங்களுக்கு வந்து யோகமாக அமையும். கரணத்தை பொறுத்தவரை இந்த மூணு சஞ்சாரமும் சிறப்பாக அமையும். ராசி முழுவதும் சிறப்பாக அமையும். ரெண்டரை வருடங்கள் முழுவதும் அதிகப்படியான யோக பலன்கள் உண்டு. நித்திய நாம யோகத்தை பொறுத்தவரையும் அது மாறும். அவிட்ட நட்சத்திரத்தை செல்லக்கூடிய அந்த அறுபது நாட்களை பொறுத்தவரை நீங்கள் பிறந்தது விஸ்கம்பம், கண்டம், பரிகம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க சுகர்மம், சித்தி, பிராமியம், சூலம், வரியன், வைத்திருதி, மேலும் தேய்பிரையில் வரக்கூடிய சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம். இந்த மாதிரி நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா முதல் அறுபது நாட்களில் அதிகப்படியான யோக பலன்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாதங்கள், இருபது அரை மாதங்கள், சரியாக சொன்னோம்னா ஒன்றரை வருடம் ஆறுநூற்றி இருபது நாட்கள். இந்த இடத்துல யார் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும்னா, சதய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுற இந்த காலகட்டங்கள் யாருக்கு சிறப்பாக இருக்கும்னா, நீங்கள் பிறந்தது கரணத்தில் மாற்றம் இல்லை, யோகத்தில் மட்டும் சூலம், அதாவது திருதி, வேதிபாதம், மகேந்திரம் நாமயோகம், விஸ்கம்பம், கண்டம், பரிக நாமயோகம், வளர்பிறையில் வரக்கூடிய சுகர்மம், சித்தி, பிராமியம், சோபனம், அர்சனம், சுபம், தேய்பிறையில் வரக்கூடிய பிரீத்தி, விருத்தி, சிவம், அது இல்லாமல் சௌபாகியம், வியாகாத சாத்தியம். இந்த மாதிரி பிறந்திருந்தீங்கன்னா ஒன்றரை வருடங்களுக்கு கண்டினியூவாக நிறையபடியாக அதிகப்படியான யோக பலன்கள் நீங்கள் வந்து இந்த ஒன்றரை வருடங்கள் முழுவதும் அனுபவிக்கலாம். சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த கொடுப்பனை என்பது நீண்ட நாட்கள் நம்மளிடம் வந்து நிலைக்கும். ஒன்றரை வருடங்கள் கொடுத்தா வெல் செட்டில்ட் ஆகலாம். அந்தளவுக்கு அவர் வந்து அதிகப்படியான யோக பலன்களை கொடுத்து விடுவார். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை சனி பகவான் முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வரை ஒரு தொண்ணூறு நாட்கள் வந்து பயணம் பண்ணுறாரு. கரணத்தில் நம்ம முன்ன பார்த்தது தான், அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் நல்லாயிருக்கும். நித்திய நாமயோகத்தில் மட்டும் சூரலம் வரியாம் வைதேதி நாமயோகம், அது இல்லாமல் விஸ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகம், மேலும் வளர்பிறையில் வரக்கூடிய சுகர்மம் சித்தி பிராமியம் அதிகண்டம் வஜ்ர சுப்பிரம், தேய்பிரையில் வரக்கூடிய ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம், சௌபாக்கியம் வியாகாதம் சாத்திய நாமயோகம். இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தால் கடைசி தொண்ணூறு நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் உண்டு. நல்ல நிறைய விஷயங்கள் நல்ல நிறைய நடக்கும். சரிங்களா? சரி, என்ன மாதிரி பலன்கள் நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, சனி பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இட அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இட அதிபதியாக வருவதால் லாபம் சேமிப்புகள் வந்து உயரும். நல்ல நண்பர்கள் வந்து அமைவாங்க. நண்பர்கள் வழி ஆதாயம் என்பது உண்டு. மன நிறைவான விஷயங்கள் நிறைய நடக்கும். சபை சங்கங்கள் போன்ற விஷயங்கள் மூலமாக நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும்னு சொல்லலாம். சுப விரயங்கள் வந்து உண்டு. வெளிநாடு தொடர்புகள் மூலமாக நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அயன சயனம் போக சுகங்கள், நல்ல நேரத்துக்கு உணவு, நல்ல சுவையான உணவு, நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம். ஏன்னா சனி பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்கு உண்டான கிரகம். சனி பகவான் பாதிப்புகளை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் தான் தூக்க குறைபாடு என்பது வரும். தூக்க குறைபாடு வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்காக மற்ற நோய்கள் எல்லாமே உள்ளார வந்துடும். ஒரு மனிதனுக்கு தேவையானது நிம்மதியான உறக்கம், உணவு, உறக்கம் ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் பாவத்தை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா விரயஸ்தானம்னு சொல்கிறோம். ஆனால் அதில் தான் என்ன இருக்குது பார்த்திங்க அப்படின்னா அயன சயன போக சுகங்கள்லாம் அதில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, லக்னாதிபதி மற்றும் பத்தாம் இட அதிபதி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இட அதிபதி நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம், இதிலெல்லாம் சனி பகவான் வந்து பயணம் பண்ணுற இருக்கார். ரொம்ப சிறந்த அமைப்பு இது. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒன்பதாம் பாவம் வந்து இயங்குறதுனால நல்ல இறை அனுகிரகம் வந்து கிடைக்கும். இறை அனுகிரகம் கிடைத்து விட்டால் காரியங்கள் எல்லாமே எளிதில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். தந்தைகள், தந்தை வழி உறவுகள், தந்தையுடன் பிறந்தவர்கள், தந்தை வழி முன்னோர்கள், இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆதாயங்கள் என்பது உண்டு. இப்போ அடுத்தது குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகமாகும். குறிப்பாக சண்டை சச்சரவுகள் வந்து இருக்காது. தனநிலைகளில் ஏற்றங்கள் ஏற்படும். அனைவருடைய தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும். பணப்புழக்கம் நல்லா இருக்கும் கையில். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான சேர்க்கை, அன்றாட தேவைகளுக்கு உண்டான செலவுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவாக கிடைக்கும் நமக்கு. அடுத்தது வாக்கு பலிதம் என்பது நட சித்தியாகும். வாக்கு பலிதம் என்பது கிடைக்கும். நம்ம யாருக்காவது ஏதாவது வந்து தரோன்னு சொல்லியிருந்தால் என்ன டைம் சொல்கிறோமோ அந்த டைமுக்குள்ளார கொடுக்க முடியும். கண்டிப்பாக நம்பி நம்ம இதை எதை வேணாலும் பண்ணலாம். கல்வியாளர்களுக்கு கல்வி வந்து சிறக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது தொழில் மேன்மை என்பது உண்டு. பத்தாம் இட அதிபதி ஏன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து செல்றதுனால கடைசி அந்த தொண்ணூறு நாட்களில் சனி பகவான் தொழிலில் அதிகப்படியான யோகத்தை வந்து நிச்சயமாக உறுதியாக தருவார்னு சொல்லலாம். குறிப்பாக தொழில்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் ஓகே தான். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆயில் பிஸ்னஸ், பெட்ரோலியம் சம்மந்தப்பட்டது, மைன்ஸ் சம்மந்தப்பட்டது, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரஷர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மேலும் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கால் சென்ட்ரு, ஃபைனான்ஸ் துறை, மீடியா துறை, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, கல்வித்துறை, வங்கித்துறை, கட்டுமான பணிகள் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இன்ஜினியரிங், இப்படி எல்லா துறைகளும் வந்து சிறந்து விளங்கும். அதில் இருப்பவர்கள் நல்லா டெவலப் ஆவீங்க. புதிதாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் இந்த மீன லக்னம் மீன ராசியை பொறுத்தவரை இந்த தொழிலை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? சொந்த தொழில் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து டெவலப்புங்கிறது இருக்கும். வேலைக்கு போய்ட்டுருக்கீங்கன்னா ப்ரொமோஷன் உண்டு. புதிதாக வந்து வேலை வாய்ப்புகளை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். இவர்களை தவிர மீதி உள்ள திதி நித்திய நாமயோகம் கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. இது உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி என்பது ஆரம்பமாக இருக்குது. இது விரய சனியாக இருக்கிறது. கடுமையான பாதிப்புகள் என்பது ஏற்படும். நீங்கள் கண்டிப்பாக சனி பகவானுடைய வழிபாடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பகவானுடைய வழிபாடை பொறுத்தவரை சனிக்கிழமையில் சனி ஓரையிலெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் பலன் தராது. நீங்கள் ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நாளை விட நட்சத்திரம் பலமானது, நட்சத்திரத்தை விட திதி பலமானது, திதியை விட யோகம் பலமானது, யோகத்தை விட கரணம் பலமானது. கரணத்தின் அடிப்படையில் நம்ம வந்து பரிகாரங்களை பண்ணுவோம். கௌளவகரணம், சகுனிகரணம், சதுஸ்பாதம், நாகவம், பாலவம், பவகரணம், இதில் நம்ம இந்த வழிபாடுகளை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும். உங்கள் கையில் என்ன பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். குறைவாக இருந்தால் உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போயிட்டு இஷ்ட தெய்வத்தினுடைய ஆலயத்தில் வழிபாடு பண்ணிவிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சம் பணம் இருக்குது, போக்கு போயிட்டு வர அளவுக்கு நம்ம கால அவகாசம்லாம் இருக்கும். திருநள்ளாறு, குச்சனூர் அந்த மாதிரி போங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உணவு உதவிகளை வந்து பண்ணுங்கள். காகங்களுக்கு உணவு வைப்பது, நாய்களுக்கு வந்து உணவு வைப்பது, இதெல்லாம் மிக சிறந்த பரிகாரமாக அமையும். கருப்பு கலரில் உள்ள பொருட்களை வந்து நீங்கள் தான தர்மங்கள் கொடுப்பதும் நல்ல சிறந்த பரிகாரமாக அமையும். சரிங்களா? குடை இருக்குது, கண் கண்ணாடி இருக்குது, கண்மை இருக்குது, கருப்பு கலர் பென் இருக்குது. ஸோ உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் வந்து இந்த வழிபாடை முடித்து விட்டு ஒரு தானம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது தோஷ நிவர்த்தியை நமக்கு கொடுக்கும். இந்த அற்புதமான பரிகாரங்களை செய்து நீங்களும் பிறரை போல நல்ல ஒரு பலனை எல்லாம் அடைய வேண்டும். அதற்கு சனி பகவான் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.